الله ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله. الحمد لله الحمد لله الذي إنا نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي القرآن المجيد قال أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الشيطان يعدكم الفقر. وقال أيضا وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم أنه قال البخيل لا يدخل الجنة. صدق صادق الأمين رسول صلى الله عليه وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا وبمحيد عبد القادر جيلاني قدس الله سره العزيز شيخا ومرشدا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய ஏக இறைவனுக்கு மாபெரும் புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாகுக. கடைசி தூதர் காரூணிய வள்ளல் எம்பெருமானார் நாகி திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அயராது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய முழு பயனையும் அடைய வேண்டும் என்பதற்காக பள்ளியில் விற்றிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் மற்றும் உலகிலுள்ள முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைத்து நபர்கள் மீதும் வல்லோனின் வற்றா கிருபை என்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன்.
கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் இறை நேசத்திற்கும் இறை பொருத்தத்திற்கும் உண்டான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா நம்முடைய வாழ்வை பரக்கத்தான வாழ்வாக்குவானாக, அவனுடைய அன்பு கலந்த வாழ்வாக்குவானாக, எல்லா விதமான நிஅமத்துகளையும் பரிபூர்ணமாக பெற்று அவனுக்கு நன்றி செலுத்தும் நல்லோர்களின் கூட்டங்களில் சேர்ப்பானாக, அவனுடைய அருளை முழுமையாக நமக்கு வழங்குவானாக, துன்பங்களை துடைப்பானாக, கஷ்டங்களை அகற்றுவானாக, சோதனைகளை நீக்குவானாக, எல்லா விதமான ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. கண்ணியமிக்க பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் மக்கமா நகரில் ஓர் மனிதனுடைய பெயர் அது மேலோங்கி இருந்தது. காரணம், மக்களினுடைய மனதில் இடம் பெற்றதின் காரணம் அவர் ஓர் கொடையாளி. கொட கொடைத்தன்மை உள்ள அந்த மனிதரை மக்கள் போற்றினார்கள், புகழ்ந்தார்கள், பெருமைப்பட பேசினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு எல்லா குணங்களிலும் நபிகளாரையே பார்த்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே சஹாபாக்கள் மேலோங்கி சொன்னார்கள், புகழ்ந்தார்கள், போற்றினார்கள். அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்கள் வள்ளல் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்த முத்தான முஹம்மது ரசூலுல்லாஹ் நமக்கு பல வழிகளை, நல் வழிகளை காட்டி சென்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நல் வழிகளை நாமும் வாழுகின்ற பொழுது அந்த வாழ்க்கை அர்த்தமுள்ள வாழ்வாகுகிறது, போற்றத்தக்க வாழ்வாகுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த குணங்களை எடுத்துக்கொண்டாலும் பெருமானாரையே பார்த்தார்கள். கொடைக்கு அன்றைய அரபுலகம் ஒரே ஒரு வார்த்தையை தான் பேசும், ஹாத்திம் தாய் என்று ஒரு வார்த்தையில் முடித்துவிட்டு சென்று விடுவார்கள். இது நம்மிடையே அறிமுகம் இல்லாத ஓர் பெயராக இருக்கலாம். ஆனால் அரபு படிக்கக்கூடிய அந்த அரபிகளிடத்திலும் அரபு கிதாபுகளிலும் ஹதீஸ் கிதாபுகளிலும் இந்த பெயர் அது பிரபல்யமானது. ஹாத்திம் தாய் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கொடை வள்ளல் மிகுந்த கொடை வள்ளலாக இருந்தார்.
மக்களுக்கு அவ்வளவு நலவுகளையும் தாராளமாக செலவு செய்ததின் காரணமாக மக்கள் அவர்களை போற்றினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பிறகு எல்லா குணங்களிலும் அந்த பெயரை அப்படியே மாற்றி எல்லா குணங்களிலும் அன்புக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், குணத்திற்கு குணசீலர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொடைக்கு ரசூலுல்லாஹ், கருணைக்கு காரூணிய நபி, இப்படி எல்லா பெயர்களையும் ஒருங்கே பெற்றார்கள் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட அந்த அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயங்களை பற்றி குறிப்பிடுகிறார்கள். மூன்று விஷயங்கள், மூன்று காரியங்கள். சலாசுன் முஹ்லிகாத்துன், மூன்று குணங்கள், மூன்று காரியங்கள், மூன்று விஷயங்கள் அது உங்களை அழிக்கும் என்றார்கள். எத்தனையோ பல கருத்துக்களை பேசிய பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை ஓதினால் உங்களுடைய வாழ்வு ஈடேற்றம் பெறும் என்று உரைத்திருக்கிறார்கள். இந்த சிக்கரை ஓதினால் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் இந்த மூன்று குணங்கள், இந்த மூன்று விஷயங்கள் அது உங்களை அழிக்கும் என்று பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ஷுஹுன் முதாஉன், அதில் முதன்மையானது. மூன்று காரியங்கள் அழிவை தரும். அதில் முதலாவது ஷுஹுன் முதாஉன், கஞ்சத்தனம். அதுவும் பெருமானார் முத்தாஉன் என்று குறிப்பிடுகிறார்கள். ஒரு மனிதனை அடிமையாக்கும் கஞ்சத்தனம் என்று கூறினார்கள். கஞ்சத்தனம் என்பது, கருமி குணம் என்பது, செலவழிக்காத அந்த குணம் என்பது அது உங்களை அடிமையாக்கிவிடும், அது உங்களை அழித்துவிடும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். பெருமானார் வேறொரு இடத்திலே குறிப்பிடுவார்கள், அல் பகீல், ஓர் கஞ்சர், ஓர் கஞ்சன், லா யத்ஹுலுல் ஜன்னா. வேறொரு அறிவிப்பில் லா யத்ஹுலுல் ஜன்னா என்று பெருமானார் குறிப்பிடுகிறார்கள். லா ராயிஹத்துல் ஜன்னா, சுவனத்தினுடைய வாடையை கூட அவர் நுகர முடியாது. அல் பகீலு லா யத்ஹுலுல் ஜன்னா, ஒரு கஞ்சன் சுவனத்தில் நுழைய முடியாது, அதே போன்று சுவனத்தினுடைய வாடையை கூட நுகர முடியாது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு அழிவை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் கஞ்சத்தனம். ஷுஹுன் முதாஉன், பெருமானார் அவர்கள் அடிமையாக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், அஷைத்தான், ஷைத்தான் உங்களுக்கு யஈதுக்குமுல் ஃபக்ர, ஏழ்மைத்தனத்தை உங்களுக்கு அவன் ஏவுகிறான், ஏழ்மைத்தனத்தை வாக்களிக்கிறான். அஷ்ஷைத்தான் யஈதுகுமுல் ஃபக்ர, நீங்கள் தாராளமாக செலவு செய்ய வேண்டும் என்று எண்ணினால் அஷ்ஷைத்தான் ஷைத்தான் உங்களுக்கு யஈதுகுமுல் ஃபக்ர, அவன் வறுமையை காட்டி உங்களை பயமுறுத்துவான் என்கிறார்கள். செலவு செய்தால் அது குறைந்துவிடும், நம்முடைய பிள்ளைக்கு நாளைக்கு எதுவும் விட்டு செல்ல முடியாது போன்ற அந்த காரியங்களை உங்கள் கண் முன்னால் வந்து நிறுத்துவான். ஏழ்மையில் மரணித்தவர்களை உங்கள் கண்ணுக்கு முன்னால் வந்து காட்டுவான். இதுதான் ஷைத்தான். அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், ஷைத்தான் உங்களுக்கு யஈதுகுமுல் ஃபக்ர, அவன் ஏழ்மைத்தனத்தை உங்களுக்கு அவன் வாக்களிக்கிறான், ஏழ்மைத்தனத்தை உங்களுக்கு காட்டுகிறான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். அப்படிப்பட்ட அந்த கஞ்சத்தனம் நம் வாழ்வில் இல்லாமல் இருக்க வேண்டும். அது நம் வாழ்வை அழித்துவிடும். நாம் வாழலாம், அழித்துவிடும் என்றால் அவர் மூத்தா போகணும்னு அர்த்தம் அல்ல. அந்த கஞ்சத்தனம் என்பது அந்த வாழ்க்கை பரக்கத்தான வாழ்வா இருக்காது, வளமான வாழ்வா இருக்காது. ஏதோ வாழ்ந்தார்கள் சென்றார்கள் போன்ற அந்த தடயம் மாத்திரமே இருக்கும். அவர்களுடைய வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்காது. பணத்தை செலவழிக்காமல் தடுத்து கொண்ட ஒரு மனிதரை பற்றி அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். நான்கு விஷயங்களிலிருந்து அவர் தூரமாகி விடுவார். ஒரு கஞ்சன், அல் பகீலு பஈதும் மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து அவர் தூரமாகி விடுவார். ஒரு கஞ்சன், பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்கை கூறுகிறார்கள். அல் பகீலு பஈதும் மினல்லாஹ், அல்லாஹ்விடமிருந்து தூரமாகி விடுவார். அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்ஸஹி, கொடைத்தன்மை உள்ளவர், தாராளமாக செலவு செய்யக்கூடியவர். அஸ்ஸஹி கரீபும் மினல்லாஹ், அல்லாஹ்வுக்கு நெருக்கமா இருப்பார், அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமா இருப்பார். அல் பகீரு பஈதும் மினல்லாஹி வன்னாஸ் பஈதும் மினன்னாஸ், மக்களிடமிருந்தும் கஞ்சன் தூரமாகி விடுவார். மக்களை அவர் பார்த்தால் அவரை விரண்டோடி விடுவார்கள். இவர் ஒரு கஞ்சன், இவற்றை போய் நம்ம எப்படி நலவை எதிர்பார்க்க முடியும்? இனிப்பு இருக்கும் இடத்தில் ஈக்கள் மொய்ப்பதை போன்று விசாலமாக உள்ளம் படைத்தவர்களை சுற்றி மக்கள் எப்போதும் இருந்து கொண்டிருப்பார்கள். பைதும் மினன்னாஸ், மக்களிடமிருந்தும் இந்த கஞ்சர் தூரமாகி விடுவார், அல்லாஹ்விடமிருந்தும் தூரமாகி விடுவார். பைதும் மினன்னாஸ், மக்களிடமிருந்தும் தூரமாகி விடுவார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய வார்த்தை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹி, அதே கொடைத்தன்மை உள்ளவர், சுற்றி கரீபும் மினன்னாஸ், மக்கள் அவரை சுற்றி இருப்பார்கள், அவரோடு பேசுவார்கள், அவரோடு பழக ஆசைப்படுவார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு விஷயத்தையும் சொன்னார்கள், நீங்கள் தாராளமாக, உங்களிடத்தில் பணம் இல்லை, செலவழிப்பதற்கு பணம் இல்லை, அதற்கு நபிகள் நாயகம் ஒரு கொடைத்தன்மையை கூறினார்கள். புன்முறுவல் பூர்ப்பது என்பது, எப்போதும் சிரித்த முகத்தோடு இருப்பது என்பது அது ஒரு கொடைத்தன்மை என்றார்கள். அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் பரக்கத்தாக்குவானாக. எப்போதும் நம்முடைய முகங்களில் புன்னகை தவழக்கூடிய ஓர் மனிதராக அல்லாஹ் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு வாழ வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பசி இருக்கும், கவலை இருக்கும், துன்பம் இருக்கும், சோதனைகள் இருக்கும். ஆனால் எப்போதும் அவர்களுடைய முகத்தில் இருந்து அந்த புன்னகை மட்டும் மாறாது என்கிறார்கள். எப்பேற்பட்ட பாக்கியமான வாழ்வு தெரியுமா? ஏன்னா மக்கள் இன்னைக்கு பார்க்கிறாங்க, நம்மளை பார்க்கிறார்கள், நம்முடைய முகம் எப்படி இருக்கிறது. சிரித்த முகத்தோடு பழகக்கூடியவர்களை மக்கள் விரும்புவார்கள். எப்போதும் ஏதோ இஞ்சி திண்ட மாதிரி இருந்தோம் அப்படின்னு சொன்னா மக்கள் நம்ம இவரா எப்போதும் உம்மனாமாஞ்சி இருப்பாரு, இவர் கூட நம்ம ஏன் இருப்போம், அது போன்ற ஒரு சிந்தனை எழும். அதனால் தான் நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய புன்னகை மக்களை உங்களோடு வந்து சேர்க்கும் என்றார்கள். அது ஒரு கொடைத்தன்மை என்றார்கள். அது சதக்கா என்று கூறினார்கள். இன்றைக்கு மனிதர்களுக்கு அதிகம் தேவைப்படக்கூடிய, இன்றைய சூழலில் அதிகம் நமக்கு தேவைப்படக்கூடிய ஓர் அம்சம் என்றால் அது இந்த புன்னகை தான். மக்கள் யாரேனும் தவறு செய்து விட்டார்கள், குடும்பத்தார்கள் ஏதேனும் குற்றம் புரிந்து விட்டார்கள், நமக்கு பிடிக்காத காரியத்தை செய்து விட்டார்கள், அப்போது என்ன செய்ய வேண்டும்? புன்முறுவலோடு சிரித்த முகத்தோடு அவர்களை திருத்துகின்ற பொழுது, கூறுகின்ற பொழுது அவர்கள் உள்வாங்குவதற்கு அந்த புன்னகை காரணமாக இருக்கும். கடுகடுத்த முகத்தோடு நாம் பேசினோம் என்றால் நம்முடைய கருத்துக்கள் அது உள்வாங்குவதற்கு அது சிரமப்படும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு குணத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய நசீபை தருவானாக. காரணம், சிரிப்பு என்பது அது மலாயிக்கத்துகளோடு தொடர்புடைய ஓர் குணம். சிரிப்பது என்றால் வெடிச்சிரிப்பு அல்ல, அது புன்முறுவல், புன்னகை. அந்த புன்னகை தான் அது நபியோடு அல்லது மலாயிக்கத்துகளோடு தொடர்புடையது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது எப்படி தொடர்புபடுத்தி காட்டினார்கள் தெரியுமா? பிறக்கும் குழந்தை அழுகிறது, ஷைத்தானுடைய தீண்டுதலால் அழுகிறது.
பிறக்கும் குழந்தை சிரிக்கிறது, புன்முறுவல் பூக்கிறது மலாயிக்கத்துகளை பார்ப்பதால். மலாயிக்கத்துகள் இன்னும் பெரிய பெரியவர்கள் குறிப்பிடுவார்கள், மலாயிக்கத்துகள் பூங்குத்தை கொடுத்து வரவேற்கின்ற பொழுது அந்த குழந்தையின் முகத்தில் சிரிப்பு ஏற்படுகிறது, புன்முறுவல் ஏற்படுகிறது என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய இலக்க இலக்கணத்தை இந்த உம்மத்திற்கு காட்டி சென்றார்கள். அப்படிப்பட்ட வாழ்வாக நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். எதற்காகவும் எந்த காரியத்திற்காகவும் நம்முடைய இந்த புன்முறுவல், இந்த புன் சிரிப்பை நாம் விட்டுவிடக் கூடாது, இழக்கக்கூடாது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அரபுலகத்தில் அந்த ஹாத்தம் தாய் இருந்தாரே, ஹாத்திமு தாய் என்று குறிப்பிடுவார்கள். அவர் எப்படி வாழ்ந்தார் வரலாறுகள் பதிவு செய்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர் பார்க்கவில்லை, ஈமான் அவருக்கு கிடைக்கவில்லை. ஆனாலும் மக்கள் புகழ்ந்தார்கள். அவரை பற்றி ஓர் வரலாறு உண்டு, ஒரு செய்தி உண்டு. அவர் ஒரு விருந்திற்கு செல்லுகிறார், ஒரு விருந்திற்கு செல்லுகிறார். அவர் ஒரு அரசராக இருந்தார், ஒரு ஊருக்கு அரசராகவும் இருந்தார். அவர் எல்லோருக்கும் அவர் விருந்து கொடுப்பார். ஆனால் அவருக்கே ஒரு ஒரு நபர் விருந்து வைத்தார். அந்த விருந்தில் கலந்து கொண்டு உணவுகள் உணவுகள் பல வகையான உணவுகள் இருக்கிறது. அந்த பல உணவுகளில் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹாத்திம் தாய், அந்த அரசர், ஓர் உணவு, அந்த உணவு மாத்திரம் ருசியாக இருந்திருக்கிறது, நல்லா டேஸ்டா இருந்திருக்கு. அப்ப இந்த ஹாத்திம் தாய் கூறினார், இந்த உணவு நன்றாக இருக்கிறதே என்று கூறினார். இந்த உணவு நன்றாக இருக்கிறதே என்றார். இப்போது அந்த வீட்டார்கள் அவருக்கு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் ஒரு காமன் நேரத்துல மறுபடியும் அதே உணவை தயாரித்து கொண்டு வந்து கொடுத்தார். அதை சாப்பிடுகிறார்கள். அந்த அரசர் சாப்பிடுகிறார், ஹாத்திமுத்தாய் சாப்பிடுகிறார். மறுபடியும் சிறிது நேரம் கழித்து அதே உணவை மறுபடியும் கொடுக்கிறார்கள். அந்த உணவு என்ன அப்படின்னா ஆட்டினுடைய மூளை, ஆட்டினுடைய மூளை. அதை அவங்க செஞ்ச அந்த விதம், தயாரித்த விதம் அருமையாக இருந்தது. சாப்பிடுவதற்கும் இதமாக இருந்ததின் காரணமாக, நன்றாக இருந்ததின் காரணமாக அரசர் சாப்பிடுகின்ற பொழுது இது நன்றாக இருக்கிறது என்று சாப்பிடுகிறார், சந்தோஷத்தோடு சாப்பிடுகிறார். அந்த விருந்தளித்தவர் அரசர் சந்தோஷத்தோடு சாப்பிடுகிறார், மகிழ்ச்சியோடு சாப்பிடுகிறார் என்று மறுபடியும் அவர் அதை தயாரித்து வந்து கொடுக்கிறார். இப்படியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். அரசரும் சாப்பிடுகிறார், மற்றவர்களுக்கும் சாப்பிட கொடுக்கிறார். இப்படியாக அவர் நூறு முறை இதே போன்று நடக்கிறது. நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டது. பொதுவாக எங்களுடைய உஸ்தாதுகள் ஆசிரிய பெருந்தகைகள் கூறுவார்கள், விருந்தாளிகள் யாரேனும் உங்களுடைய இல்லத்திற்கு வருகை புரிந்தால் அவர்கள் என்ன விரும்பி சாப்பிடுவார்களோ அதை தயாரித்து வையுங்கள், அதில் தான் பரக்கத் இருக்கிறது என்றார்கள். விருந்தாளி நம்ம வீட்டுக்கு வர்றாங்கன்னா நம்ம நமக்கு பிடிச்சதை வைப்பதை விட அவர்கள் என்ன விரும்பி சாப்பிடுவார்களோ அதை கேட்டு அதை தயாரித்து வைப்பதுதான் அது பரக்கத் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகைகள் கூறுவார்கள். வரக்கூடிய விருந்தாளிக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், அவர் மகிழ்வு மகிழ்வுக்கு காரணமாக இருக்க வேண்டும். இப்ப ஹாத்தம் தாய் இப்படியாக சாப்பிட்டு முடித்து விட்டு போதும் போதும் என்று அவர் கூறிவிட்டு வெளியே செல்லுகிறார். வெளியே சென்றால் இரத்த ஆறு ஓடுகிறது. இரத்த ஆறு. இப்படி கிட்டத்தட்ட நிறைய தடவை கொடுத்துட்டாங்கல்ல, நூறு ஆடை அவர் கேட்கிறார். இப்படி நிறைய ஆடுகளை அடுத்து அறுத்து படுக்க வைத்திருக்கிறீர்களே, எத்தனை ஆடுகளை நீங்கள் அறுத்தீர்கள்? இப்போது அந்த இல்லத்தார்கள் கூறினார்கள், அந்த வீட்டார்கள் கூறினார்கள், நூறு ஆடுகளை நாங்கள் அறுத்தோம் என்றார்கள். இவ்வளவு ரத்தமும் வாசல்ல இருக்குது. இப்போது ஹாத்தம் தாய் சொன்னார், அவரே சொல்றாரு பின்னாடி, அவர்கள்தான் மிகப்பெரிய கொடை வள்ளல். இருந்த நூறு நூறு ஆடுகளையும் எனக்கு விருந்திற்காக நான் சாப்பிட வேண்டும் என்பதற்காக அறுத்து கொடுத்து விட்டார்களே என்று அவர் மிகப்பெரிய, அவர்கள்தான் கொடை வள்ளல், நான் அல்ல கொடையாளி, அவர்கள்தான் கொடை வள்ளல் என்று ஹாத்திமு தாய் கூறுகின்ற பொழுது அப்போது அவர்களுடைய சகாக்கள் கேட்டார்கள், நீங்கள் ஒருவர் இல்லத்திற்கு சாப்பிட செல்கிறீர்கள் என்றால் சாப்பிட்டு விட்டு நீங்கள் கைமாறு செய்யாமலா வந்திருப்பீர்கள், நீங்கள் அன்பளிப்பு செய்யாமலா இருந்திருப்பீர்கள், நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்கிறார்கள். மக்கள் கேட்பாங்கல்ல, உங்களுக்கு இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு அவர்கள் விருந்து வைத்திருக்கிறார்கள், நீங்க என்ன அன்பளிப்பு செய்தீர்கள்? அப்போது ஹாத்திமு தாய் கூறினார், ஹாத்திமு தாய் கூறினார், நான் ஆயிரம் ஒட்டகம் கொடுத்தேன் அன்பளிப்பாக. இப்போது மக்கள் சொன்னார்கள், நீங்கள் தான் கொடையாளி. இல்ல இல்ல, ஹாத்தம் தாய் சொல்றார், அவ அவர் தான் கொடையாளி, என்கிட்ட இருப்பதை நான் கொடுத்தேன், என்னிடம் இருப்பதை நான் கொடுத்தேன், என்னிடத்தில் ஏராளமாக இருக்கிறது, நான் ஒரு நாட்டினுடைய ஒரு ஊரினுடைய அரசன், நான், என்னிடத்தில் நிறைய இருக்கிறது, இருக்கக்கூடிய என்னிடம் இருந்து ஆயிரம் ஒட்டகங்களை நான் கொடுத்தேன். ஆனால் அவரிடம் நான் விசாரித்தேன், உங்களிடத்திலே எத்தனை ஆடுகள் இருந்தது என்று கேட்டேன், நூறு ஆடுகள் இருந்தது, அனைத்தையும் அறுத்து விட்டேன் என்று கூறினார்கள். ஆகவே அவர்கள் தானே சிறந்தவர், அவர்தான் சிறந்த கொடை வள்ளல் என்று ஹாத்திமு தாய் சொன்னதாக ஓர் வரலாறு பதிவு செய்கிறது. இந்த ஹாத்திமு தாய் யார்? அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தந்தையார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு வயதாகுகின்ற பொழுது இந்த ஹாத்திம் தாய் வஃபாத் ஆகிறார். தீனுடைய இஸ்லாத்தினுடைய பாக்கியம் அவருக்கு கிடைக்கவில்லை.
ஆனால் அவருடைய மகனார் அதி இப்னு ஹாத்தம் அவருக்கு அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணும் பாக்கியத்தை கொடுத்தான். அவர்களுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சஹாபியாக்கும் தன்மையை அல்லாஹு கொடுத்தான். அந்த சஹாபி வருகின்ற பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹாத்திமு தாயை புகழ்ந்து கூறுவார்கள், உன்னுடைய தந்தை இருக்கிறாரே, அவர் சிறந்த மனிதர், சிறந்த கொடையாளி, ஏழைகளை அரவணைக்க கூடியவர், பசித்தோருக்கு உணவளிக்க கூடியவர், எல்லோரிடத்திலும் இணங்கி வாழக்கூடியவர் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்திமு தாயை புகழ்ந்து கூறியதாக பல்வேறு ஹதீஸ் கிதாபுகள் அறிவிக்கிறது. அப்படி என்றால் நாம் யோசிக்க வேண்டும், கொடைத்தன்மை என்பது நமக்கு பின்னாலும் அது பேச வைக்கும். அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான், நாம் சேமித்து வைத்திருக்கிறோமே, நாம் செலவழிக்காமல் சேமித்து வைக்கிறோமே, இது நமக்குரியதா இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸக்கா, நீங்கள் தொழுகுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். வமா துகத்திமு லி அன்ஃபஸிக்கும் மின் கைரின், உங்களுக்கு உங்களுடைய நல்லவைகளிலிருந்து எது முந்தி விட்டதோ, அதாவது நீங்கள் எதை செலவழித்தீர்களோ அதுதான் உங்களுக்குரியது. தஜிதூஹு இன்தல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதை பெற்றுக்கொள்வீர்கள். நம்ம சேமித்து வைத்தது இருக்கிறது, இது நமக்குரியது அல்ல, இது நமக்கு பிந்தியது. நாம் செலவழித்தோமே அதுதான் நமக்கு முந்திய சேமிப்பு. நாளை மறுமையில் அது நமக்கு கிடைக்கும், அதனுடைய கூலி கிடைக்கும். தஜிதூஹு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடம் நீங்கள் அதை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் ஆணித்தரமாக குறிப்பிடுகிறான். தஜிதூஹு இன்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப செலவழிக்கக்கூடிய அந்த செலவுகள் தான் குடும்பத்தாருக்கு, இல்லாதோருக்கு, பள்ளி வாயில்களுக்கு, அநாதை இல்லங்களுக்கு, எத்தீம்களுக்கு, ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பணம் தான் நமக்குரியது, நம்முடைய சேமிப்பு. நம்ம பேங்க்ல வச்சிருக்கிறோம்ல சேமிச்சு, அது நம்முடைய சேமிப்பா? அது நம்முடைய சேமிப்பு அல்ல என்று கூறுகிறது அல் குர்ஆன். நாம் சொத்துக்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறோம், இது நமக்குரியதா? இது நமக்குரியது இல்லை என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகிறது. அப்ப நமக்குரியது எது என்று அல்லாஹ் கூறுகிறான். நீங்கள் நல்லவைகளிலிருந்து எதில் செலவு செய்தீர்களோ, எதை முற்படுத்தினீர்களோ அதுதான் உங்களுக்குரியது, அதுதான் உங்களுடைய சேமிப்பு. அந்த சேமிப்பை தான் நாளை நீங்கள் மறுமையில் பெற்றுக் கொள்வீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனில் குறிப்பிடுகிறான். என்றால் நாம் நம்முடைய வாழ்வு எப்படி இருக்க வேண்டும்? விசாலமானதாக இருக்க வேண்டும், விசாலமான உள்ளம் இருக்க வேண்டும். கருமித்தனம், கஞ்சித்தனம் நம்மிடமிருந்து அது விடை பெற வேண்டும். அப்படித்தான் அருமை நாயகம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து காட்டினார்கள், நமக்கு அவதைத்தான் காட்டினார்கள்.
இன்றைக்கு நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, நம்ம ஏன் கொடுக்கணும்? எல்லோரிடத்திலும் எழக்கூடிய கேள்வி, நம்ம ஏன் கொடுக்கணும்? இது நான் சம்பாதித்தது, நான் சம்பாதித்தது, நான் சம்பாதித்த இந்த பணத்தை நான் ஏன் கொடுக்க வேண்டும் என்கின்ற சிந்தனை பரவலாக இருக்கிறது. இது அது மறுமையினுடைய அடையாளம், கியாமத்தினுடைய அடையாளம் என்றும் குறிப்பிடுவார்கள். கஞ்சத்தனம் மக்களிடமிருந்து அந்த விசாலமான உள்ளம் எடுபட்டு கஞ்சத்தனம் குடிகொண்டு விடும். அப்போது மறுமையை நாம் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கு அது நடைபெறுகிறது. நாம் ஏன் கொடுக்க வேண்டும்? ஒரு முசாஃபர் கேட்கிறார், நாம் கேட்காத மாதிரி கடந்து போயிடும். இன்னும் சிலர்கள் இருக்கிறார்கள், நம்ம எவ்வளவு பெரிய பாவியா இருக்கிறோம் அது நமக்கு தெரிகிறதில்லை. நம்ம எவ்வளவு பாவங்கள் குற்றங்களை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய குற்றங்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரிவதில்லை. ஆனால் ஒரு யாசகர் ஒரு யாசகர் கேட்கக்கூடிய அந்த மனிதர், இவர் தொழாதவர், இவர் ஒரு பாவி, இவர் கொடுத்தால் இவர் குடித்து விடுவார். இதுதான் நம்முடைய சிந்தனையில் எழுகிறது. ஒன்றா ஒன்றை நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்ம பாவம் செய்யறோம், நம்ம கொடுக்கிறான் இல்லையா? நம்ம பாவம் செய்யறோம், நமக்கு அல்லாஹ் கொடுக்கிறான். அவன் கொடுத்ததிலிருந்து மற்றவர்கள் கொடுப்பதற்கு நம்ம ஏன் தயங்கணும்? நாம் ஒருவருக்கு தர்மம் செய்து ஒருவருக்கு தர்மம் செய்து அந்த தர்மத்தை, அந்த சதக்காவை, அந்த ஜக்காத்தை எதுவாக இருக்கட்டும், அவர் குடும்பத்தார்களுக்கு செலவழிக்கிறார், நன்மையான காரியங்களில் செலவழிக்கிறார். அவருக்கு இரண்டு கூலி கொடுத்தவருக்கு கொடுத்த கடமை நல்வழியில் அவர் செலவழித்து விட்டார். ஆகவே அவருக்கு ரெண்டு கூலி. ஒருத்தர் யாசகம் கேட்கிறாரு, கையை நீட்டிட்டாரு, நமக்கு முன்னால் ஒருத்தர் கையை நீட்டிட்டாரு, கேட்டுட்டாரு, சுவால் பண்ணிட்டாரு அப்படின்னா நம்ம காணாத மாதிரி செல்வது என்பது அது ஒரு உண்மையான முஃமினுடைய அடையாளம் அல்ல. அவர் பாவியாக இருந்தாலும், கேட்பவர் பாவியாக இருந்தாலும், நம்ம தர்மம் கொடுத்துட்டோம், நம்ம தர்மம் கொடுத்துட்டோம், நம்மளுடைய கடமை முடிஞ்சிருச்சு, என்னிடம் கேட்டு விட்டார், நான் கொடுத்து விட்டேன், அவ்வளவுதான், என் கடமை அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதற்கு பின்னால் அவர் எப்படி செலவழிக்கிறார் அது நமக்கு முக்கியம் அல்ல, அது நமக்கு முக்கியம் அல்ல. ஒரு கால் அவர் தவறான வழிகளில் செலவழித்து விட்டார், அந்த குற்றம் நமக்கு வராது, கொடுத்ததனுடைய நன்மை நமக்கு வந்துவிடும். அல் குர்ஆன் அல் ஹதீஸ் போதிக்கிறது. குர்ஆனுடைய சாராம்சம், ஹதீஸினுடைய சுருக்கம். நாம் ஒருவருக்கு தர்மம் செய்கிறோம், கொடுத்த கூலி நன்மை நமக்கு கிடைச்சிரும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நன்மை செலவழித்தால் நமக்கு இரண்டாவது கூலியும் கிடைச்சிரும். அவர் தீமையான காரியங்களில் பயன்படுத்தி விட்டார், நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம கொடுத்ததுனாலதான் அவர் தீமை செஞ்சுட்டாரு, அதனால தீமைக்கு உதவி விட்டார் என்ற அந்த குற்றம் நமக்கு வராது. இதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
மாறாக அது அவருக்குரியது, அவருக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உள்ளது. அந்த குற்றம் நமக்கு வராது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா விசாலமான உள்ளத்தோடு வாழும் நசீபை தருவானாக. அவனுடைய அருளை நமக்கு வழங்குவானாக. நம்முடைய கரங்களில் அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. சஹாபாக்களுடைய துஆக்கள் எல்லாம் எப்படி இருக்கும்? யா அல்லாஹ், விசாலமான ரிசுக்கை எங்களுக்கு தான், அதே போன்று விசாலமாக செலவழிக்கும் விசாலமாக செலவழிக்கக்கூடிய உள்ளத்தையும் தா என்று தான் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள். அதுபோன்ற ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் அருள்வானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.